அத்தியாயம் 60. டிராகன் எழுச்சியும் அதன் பயணமும் பாகம் 4. டிராகன் எழுச்சியும் அதன் பயணமும் என்ற இந்த தலைப்பு லாங் ஹாஃப் சென்னையை குறிக்கிறது. டோங், ஒரு தெளிவான, உரத்த சத்தம் எதிரொலித்தது. அலை அலையாக பரவும் ஒரு உருவம் லின் ஜியா லூவின் உருவத்திலிருந்து 3 அடி தூரத்தில் உறுதியாக நின்றது. என்ன நடந்தது? லீ சின் ஆகட்டும் அல்லது சென் சகோதரர்கள் ஆகட்டும், எல்லோரும் தங்கள் கண்களை அகல விரித்தார்கள். ஏனென்றால் அவர்களால் சற்றும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு காட்சியைக் கண்டார்கள். தெய்வீக ஒளி அங்கி பயன்படுத்தப்பட்டபோது லாங் ஹாஃப் சென்னின் மார்பிலிருந்து ஒரே நேரத்தில் ஒரு வெள்ளொளி பிரகாசிக்கத் தொடங்கியது. ஒளி அவ்வளவு தீவிரமாக இல்லை, ஆனால் அது கூர்மையான கத்தியை லின் ஜியா லூவின் கழுத்தில் பட விடாமல் செய்தது. அதோடு கண்ணுக்கு தெரியாத உருவம் திடீரென அசைவின்றி நின்றது. மிக வினோதமான விஷயம் என்னவென்றால், இந்த உருவத்திலிருந்து ஒரு வெள்ளொளி உடனடியாகத் தோன்றி அதன் உருவத்தை வெளிப்படுத்தியது. கூர்மையான கத்தி லின் ஜியா லூவின் கழுத்திலிருந்து மெதுவாக பின்வாங்கியது. அது அவளது கழுத்தை கிழிக்கவில்லை, மாறாக அது திடீரென லாங் ஹாஃப் சென்னை நோக்கி குறிவைக்கப்பட்டது. ஒரு டோங் சத்தத்துடன் லாங் ஹாஃப் சென் தாக்குதலை தனது பிரகாசமான கேடயம் கொண்டு தடுத்தான். அது ஒரு சத்தத்தை எழுப்பியது. டோங் டோங் டோங். லாங் ஹாஃப் சென்னின் பிரகாசமான கேடயத்திலிருந்து எதிர்ப்பின் சத்தங்கள் மீண்டும் மீண்டும் ஒலித்தன. லாங் ஹாஃப் சென் மீது கண்ணுக்கு தெரியாத உருவம் சீறிவரும் காற்று போலவும் பேய்மழை போலவும் தொடர் தாக்குதல்களை நடத்தியது. லாங் ஹாஃப் சென் அவற்றை உறுதியாக தடுத்தான். லாங் ஹாஃப் சென்னின் கையில் இருந்த பிரகாசமான கேடயம் தொடர்ந்து தாக்குதல்களை தடுத்துக்கொண்டே இருந்தது. எதிரியின் ஒவ்வொரு சீற்றமான அடியையும் ஒரு அடி கூட பின்வாங்காமல் பெற்றுக்கொண்டான். அவன் ஒரு அசையாத மலை போல நின்றான். ஐயோ! லின் ஜியா லூ இந்த தருணத்தில் அலறினாள். அவளது கழுத்து லேசாக வலித்தது. ஒரு சிறிய வெட்டு ஏற்பட்டு சில துளிகள் இரத்தம் கசிந்தது. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு தீவிர பயம் அவளது முழு உடலையும் நிறைத்தது. அவளை பலவீனமாக்கி வலியை ஏற்படுத்தியது. மற்றவர்களை வழிநடத்த அவள் முற்றிலும் மறந்துவிட்டாள். ஹாவ்யூ மேஜிக் ஹாலில் தனது பயிற்சி காலத்தில் சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய ஒரு மேதை ஆகவோ அல்லது முதல் முறையாக போர்க்களத்திற்கு செல்லும் ஒரு சாதாரண பெண்ணாகவோ அவளது உயிர் நூலிழையில் தொங்கியதால் அவளது மனம் கிட்டத்தட்ட சிதைந்தது. மிக விரைவாக செயல்பட்டவள் லீ சின். சற்றும் யோசிக்காமல் அவள் ஒரு கணம் வெடிக்கும் குறுக்கு வெட்டு மூலம் கண்ணுக்கு தெரியாத உருவத்தை பின்வாங்கச் செய்தாள். இந்த கண்ணுக்கு தெரியாத எதிரி உண்மையிலேயே ஒரு பயங்கரமானவன். அவனது உடல் காற்றில் லேசாக திரும்பி லீ சின்னின் தாக்குதலை எளிதாக தவிர்த்தது. இருப்பினும் அது மிகவும் வினோதமாக இருந்தது. அவன் லாங் ஹாஃப் சென்னை மட்டுமே கண்டது போல தனது அனைத்து தாக்குதல்களையும் அவனை நோக்கியே குறிவைத்தான். என்ன செய்கிறீர்கள்? உடனே தாக்குங்கள் என்று லீ சின் தனது மெல்லிய குரலில் கத்தினாள். இரண்டு சகோதரர்களையும் உசுப்பி லின் ஜியா லூவையும் சுயநினைவுக்கு கொண்டு வந்தாள்.
லாங் ஹாஃப் சென்னின் காலடியில் இருந்த ஹாவ் யூவும் தாக்கத் தொடங்கியது. நெருப்பு உருண்டைகள் மற்றும் ஒளி அம்புகள் அடுத்தடுத்து ஏவப்பட்டு கண்ணுக்கு தெரியாத எதிரி மீது உடனடியாக வெடித்தன. இந்த நேரத்தில் கண்ணுக்கு தெரியாத எதிரி மனித உருவில் இருப்பதை எல்லோரும் தெளிவாக பார்த்தனர். கண்ணுக்கு தெரியாமல் போகும் திறனை தவிர அவன் ஒரு மனிதனைப் போலத்தான் இருந்தான். அவனது இரண்டு கைகளிலும் கூர்மையான வெளிப்படையான கத்திகள் இருந்தன. ஒன்று வானத்தை நோக்கியும் மற்றொன்று தரையை நோக்கியும் இருந்தன. ஹாவ்யூவின் இரண்டு தலைகளால் ஏவப்பட்ட அனைத்து தாக்குதல்களும் அந்த கூர்மையான கத்திகளால் தடுக்கப்பட்டன. அவை அவனுக்கு எதிராக சற்றும் பலனளிக்கவில்லை. சுழல் காற்று தாக்குதல் என்று சென் சென் கர்ஜித்தான். அவனது ஒவ்வொரு கையிலும் ஒரு நெருப்பு சக்தி கொண்ட நீண்ட கத்தி இருந்தது. அவன் கண்ணுக்கு தெரியாத உருவத்தை நோக்கி முன்னேறும்போது அவனை சுற்றி ஒரு சுழல் நெருப்பு உருண்டது. லீ சின் குதித்து ஒரு கணம் வெடிக்கும் குறுக்கு வெட்டு செய்தாள். அவளது கைகளில் இருந்த இரண்டு வாள்கள் ஒன்றிணைந்து பின்னர் வானத்தில் ஒரு சிலுவை வடிவில் பிரிந்தன. சென்சி ஒரு கேடய வீரன், தற்காப்பில் வல்லவன். அவன் லாங் ஹாஃப் சென்னின் பக்கத்தில் நகர்ந்து தாக்குதல்களில் ஒரு பங்கை எடுத்துக்கொண்டு லாங் ஹாஃப் சென்னுக்கு உதவ முயன்றான். ஆனால் தொடக்கம் முதல் இறுதி வரை கண்ணுக்கு தெரியாத எதிரி லாங் ஹாஃப் சென்னை மட்டுமே தாக்கினான், வேறு யாரையும் தாக்கவில்லை. இந்த ஒருங்கிணைந்த முன் தாக்குதலின் போது கண்ணுக்கு தெரியாத எதிரியின் உடல் வினோதமாக நின்றது. அவனது உடல் திடீரென வெடித்து ஒரு கருஞ்சிவப்பு நிறத்தில் ஒரு இரத்தம் கலந்த ஒளியை உமிழ்ந்தது. முதலில் பாதிக்கப்பட்டது சென் சென் தான். அவனது சுழல் காற்று தாக்குதல் இந்த சிவப்பு நிற ஒளியுடன் மோதியது. ஒரு முனகல் சத்தத்துடன் அவனது சுழல் காற்று தாக்குதல் நின்று அவன் பக்கவாட்டில் விழுந்தான். இந்த நேரத்தில் குழுவில் உள்ள மற்றவர்களை விட லீ சின்னின் பயிற்சி நிலை வேறுபாடு வெளிப்பட்டது. ஒரு பேங் சத்தத்துடன் அவளது இரண்டு வாள்களும் அந்த கருஞ்சிவப்பு ஒளியை இரக்கமின்றி வெட்டின. அது நேரடியாக இலக்கை தாக்கிய போதிலும் இந்த கண்ணுக்கு தெரியாத எதிரி லேசாக மட்டுமே அசைந்தான். இந்த சிறிய இடைவெளியை பயன்படுத்தி எதிரியின் கைகளில் இருந்த கூர்மையான கத்திகள் சிவப்பு நிறமாக மாறின. அவனது கால்விரல்கள் தரையில் நடனமாடின. ஒரு சூறாவளி போல கூர்மையான கத்திகளுடன் லாங் ஹாஃப் சென்னை நோக்கி விரைந்தான். காது பிளக்கும் சத்தம் உரக்க வெடித்தது. தூரத்திலிருந்து காட்சியை பார்க்க முடிந்தால் கண்ணுக்கு தெரியாத எதிரி ஒரு வகை கருஞ்சிவப்பு நிற மின்னல் போல் மாறியிருப்பதை ஒருவர் பார்ப்பார். லாங் ஹாஃப் சென்னின் நிறம் சற்றும் மாறவில்லை. அவனது அழகான முகம் உணர்ச்சியற்றதாக இருந்தது. அவனது படிகத் தெளிவான பொன் கண்கள் எதிரியை மிகவும் அமைதியாக பார்த்தன. அவன் 14 வயது குழந்தை போல் சற்றும் தெரியவில்லை. தடுக்கும் நிலை கேடயம் உறுதியாக பிடிக்கப்பட்டது. லாங் ஹாஃப் சென் ஒரு கல் போல அங்கே நின்றான்.
தெய்வீக தடை. டோங்! ஒரு பயங்கர சத்தத்துடன் லாங் ஹாஃப் சென்னின் முழு உடலும் ஒரு பொன்னொளியை உமிழ்ந்தது. கண்ணுக்கு தெரியாத எதிரி காற்றில் பின்வாங்கினான். லாங் ஹாஃப் சென் அப்போதுதான் அதுவரை பயன்படுத்தாத தனது வலது கையை இறுதியாக அசைத்தான். ஒளி வாள் ஒரு பிரகாசமான ஒளியுடன் ஜொலித்து கீழ்நோக்கிச் சென்றது. அதே நேரத்தில் அவனது உடலைச் சுற்றிலும் ஒரு பொன்னொளி தோன்றி உடனடியாக அவனது கையில் இருந்த ஒளி வாளில் பாய்ந்தது. பிரகாசமான பழிவாங்கல் மற்றும் ஒளி முள். அவனது தாக்குதல் தடுக்கப்பட்டதால் கண்ணுக்கு தெரியாத எதிரியால் தனது கருஞ்சிவப்பு கத்தியால் தாக்குதலை தடுக்க நேரம் கிடைக்கவில்லை. ஒரு பேங் சத்தத்துடன் கண்ணுக்கு தெரியாத எதிரி தரையில் மோதினான். அவனது முகத்தில் இரத்த கரைகள் தோன்றின. அவனது வீழ்ச்சியால் தரை முற்றிலும் சிதைந்தது. அடுத்த கணமே சூரியனைப் போல பிரகாசிக்கும் ஒரு உருண்டை அவனது முதுகுக்கு பின்னால் தோன்றியது. ஒரு செம்பொன் நிற ஒளியுடன் ஜொலித்து ஒளி மற்றும் நெருப்பின் சக்தி வானத்திலிருந்து விழுந்தது. பிரகாசமான சூரிய ஒளி தாக்குதல். ஆஹா! ஒரு அலறலுடன் எல்லாம் ஒரு சில வினாடிகள் நின்றது. கண்ணுக்கு தெரியாத எதிரியின் உடல் லீ சின்னின் பிரகாசமான சூரிய ஒளி தாக்குதலால் இரண்டாக பிளக்கப்பட்டது. ஒரு அடர் பச்சை நிற இரத்தம் எல்லா திசைகளிலும் சிதறியது. இந்த முன்னர் கண்ணுக்கு தெரியாத உருவம் இறுதியாக தெரிந்தது. சென்சி மிக விரைவாக செயல்பட்டான். அவன் வெளிரிப்போன லின் ஜியா லூவின் பக்கத்தில் சென்று தனது கையில் இருந்த கேடயத்தை தூக்கி தன்னைத்தானே ஒரு மஞ்சள் நிற ஒளியால் மூடி லின் ஜியா லூவையும் உள்ளே பாதுகாத்தான். என்ன செய்கிறீர்கள் என்று லீ சின் லின் ஜியா லூவை நோக்கி கத்தினாள். லாங் ஹாஃப் சென் ஒரு கணம் முன்பு லின் ஜியா லூ மீதான எதிரியின் தாக்குதலை தடுப்பதற்கு முன் இன்னும் கொஞ்சம் காத்திருந்தால் கண்ணுக்கு தெரியாத எதிரியை இன்னும் எளிதாக கையாண்டிருப்பார்கள். லின் ஜியா லூவாய் பிளந்து மூச்சு வாங்கினாள். அவள் பயத்தில் நடுங்கினாள். ஆனால் லீ சின்னின் அலறல் குரலின் தாக்கத்தால் அவள் இறுதியாக சுயநினைவுக்கு வந்தாள். அக்கா, அதை விடு என்று லாங் அவசரமாக லீ சின்னை பின்னிழுத்தான். ஆபத்து முற்றிலும் முடியவில்லை. எதிர்பாராத எதிரி திடீரென தோன்றக்கூடும் என்று யார் அறிவார்? லீ சின் திரும்பி லாங் ஹாஃப் சென்னை பார்த்தாள். அவள் இன்னும் முற்றிலும் ஆச்சரியத்தில் இருந்தாள். சந்தேகத்திற்கு இடமின்றி லாங் ஹாஃப் சென்னின் அற்புதமான தலையீடு இல்லை என்றால் லின் ஜியா லூ இறந்திருப்பாள். லீ சின் எதிரியை முடித்தாலும் அவனது முழு தாக்குதலையும் எதிர்த்து நின்றவன் லாங் ஹாஃப் சென் தான். மலையைப் போல உறுதியான அவனது தற்காப்பும் தெய்வீக தடை என்ற திறனை பயன்படுத்தி எதிரியை தனது பிரகாசமான பழிவாங்கல் மற்றும் ஒளி முள் ஆகியவற்றுடன் சேர்த்து காயப்படுத்தியதும் இல்லை என்றால் கண்ணுக்கு தெரியாத இந்த அரக்கனின் திறனை பொறுத்தவரை பிரகாசமான சூரிய ஒளி தாக்குதலால் அவனை கொன்றிருக்க முடியாது.
சென்சி அமைதியாகச் சொன்னான், நம்மிடம் ஒரு பூசாரி இல்லை, அதனால் ஒரு கண்டறியும் கண் திறனை பயன்படுத்த வழி இல்லை. இந்த வகையான மற்றொரு கண்ணுக்கு தெரியாத எதிரி மீண்டும் தோன்றினால் அது உண்மையிலேயே ஆபத்தானது. நாம் என்ன செய்ய வேண்டும்? லின் ஜியா லூ தனது தலையை குனிந்தாள். அவள் முற்றிலும் வெட்கப்பட்டாள். அவள் சற்றும் சிறப்பாகச் செயல்படவில்லை. இப்போது நடந்தவை மிகவும் எதிர்பாராதவை. தம்பி லாங், என் மனம் குழப்பத்தில் உள்ளது, உங்களை வழிநடத்த நான் தகுதியற்றவள். நீயோ அல்லது லீ சின்னோ யாராவது வழிநடத்துங்கள். லீ சின் சற்றும் தயங்காமல் பதிலளித்தாள், ஹாஃப் சென், கட்டளையை நீ ஏற்றுக்கொள். வயது ஒருபோதும் வலிமையை மதிப்பிடும் அளவுகோல் அல்ல. இந்த இரண்டு முறையும் லாங் ஹாஃப் சென் தான் எதிரியை முதலில் கண்டுபிடித்து அனைவரும் பாதிக்கப்படுவதை தடுத்தான். அவன் எப்படி இதைச் செய்தான் என்று மற்றவர்களுக்கு தெரியாவிட்டாலும் அனைவரும் அவனது கட்டளைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படியத் தயாராக இருந்தனர். லாங் ஹாஃப் சென் மறுக்கவில்லை, அமைதியாகச் சொன்னான், எதிரிகளுக்கு நம்மை கண்டறிய ஒரு சிறப்பு முறை இருக்க வேண்டும். இந்த தாக்குதல் லூ குலத்தவர்களால் தொடங்கப்பட்டது, அதன் பிறகு உடனடியாக இந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியால் நாம் தாக்கப்பட்டோம். லூ குலத்தைச் சேர்ந்த 20 அரக்கர்கள் தவிர இந்த கண்ணுக்கு தெரியாத அரக்கன் டைக் ஒன்று குலத்திலிருந்து வந்தவன். நாம் ஏற்கனவே 21 எதிரிகளை கொன்றுவிட்டோம், அதனால் பணியை முடிக்க இன்னும் 4 பேர் மட்டுமே உள்ளனர். இங்கிருந்து கூட்டணி எல்லைக்குள்ள தூரம் மிக அதிகம். எதிரிகள் ஏற்கனவே நம்மை கண்டுபிடித்துவிட்டார்கள். தோல்வி பற்றி அவர்களுக்கு தெரிந்திருக்கும், அதனால் அவர்கள் மற்றொரு தாக்குதலை நிச்சயம் அனுப்புவார்கள். நாம் அங்கிருந்து கிளம்பி கூட்டணி திசையை நோக்கி எச்சரிக்கையாக பின்வாங்க வேண்டும். பணியை முடிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை எடுத்துக்கொள்வோம். ஆனால் இல்லையென்றால் நமது முதல் முன்னுரிமை கூட்டணிக்கு திரும்பிச் செல்வதுதான். போருக்குச் செல்வதற்கு முன் நம்மை எப்படி பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது என்பதை கண்டறிய வேண்டும்.